எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ணும், ஆனால் எண்ணெயே இல்லாமல் சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் cutlet வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அந்த ஒரு சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணிங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் எப்போ cutlet பண்ணாலும் எண்ணெயே இல்லாமல் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்டியான cutlet ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பயும் போல் இல்லாமல் மீல் மேக்கர் வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு தண்ணியை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு காய வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மீல் மேக்கரை சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். நல்லா கப் ஃபுல்லாக கோபுரமாக நீங்கள் அளந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. தலை வெட்டி நீங்கள் அளந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு நான் சேர்க்குற மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். சுடு தண்ணியில் நல்லா ஊறட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீல் மேக்கர் அப்படியே சுடு தண்ணியில் விட்டுட்டேன். நல்லா வந்து ஊறி வந்துருச்சு பாருங்கள். தண்ணியை மாற்றிட்டு அந்த சுடு தண்ணியை மாற்றிட்டு பச்சை தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளால் புழிஞ்சு எடுக்க முடியும். இப்போது முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இல்லாமல் நல்லா இது போல் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் மீல் மேக்கரை நல்லா புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கூடவே மீல் மேக்கரையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா மீல் மேக்கரையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி கொத்தமல்லி பச்சை மிளகாவும் பார்த்தீங்கன்னா அரைப்பட்டுருச்சு பாருங்கள். முழுசு முழுசாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டிருக்கணும். மீல் மேக்கரும் இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு மேலே இருக்கிற தோல் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மசிக்கிற அளவுக்கு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. நான் குக்கரில் மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா இதை மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை நல்லா வந்து இது போல் மசிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா. ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போது கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் காரம் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்க்க நிறையா இருக்கும், ஆனால் மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக தான் இருக்க அளவு, அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ளேவருக்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெறும் இஞ்சியை மட்டும் கூட நீங்கள் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா. கடைசியாக இது கூட பிரெட் க்ரம்ஸ் வந்து சேர்த்துக்க போகிறேன். நான் அரை கப் எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ கால் கப் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம மீதி கால் கப் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் வந்து சேர்க்கறதுனால கொஞ்சம் ஒரு வேளை நமக்கு ஷேப் பிடிக்க முடியல, ரொம்ப இலக்கமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரும். ரொம்ப இலக்கமாக இருந்து நம்ம ஷேப் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் அதிகமாக குடிச்சிரும். இப்போ நான் மீதி இருக்கிற கால் கப் பிரெட் க்ரம்ஸையும் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக அரை கப் அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ் வந்து நான் இப்போ சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது எடுக்கிறதுக்கு பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த பதத்தில் இருந்தால் தான் நமக்கு ஷேப் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் குடிக்காது. உங்களுக்கு எப்படி வேணுமோ அது போல் நீங்கள் cutlet வந்து நீங்கள் ஷேப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாகவும் நீங்கள் ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படியே ஓவல் ஷேப்லேயும் நீங்கள் வந்து இப்படி பண்ணிக்கலாம். இல்லைனா சிலிண்டர் ஷேப்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது போல் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கார்ன்ஃப்ளவர் மாவில் நம்ம டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு இதில் கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்பூன் ஃபுல்லாக கோபுரமாக ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் அளந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா மைதா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பிளேட்டில் பிரெட் க்ரம்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கார்ன்ஃப்ளவரையும் நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டோம், பிரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம். ஷேப் பண்ணி ஒவ்வொரு பீஸையும் எடுத்து கார்ன்ஃப்ளவரில் நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் வந்து நம்ம வந்து ஒரு கோட் பண்ணிக்கலாம். பிரெட் க்ரம்ஸில் பண்ணும்போது நல்லா கொஞ்சம் கூட கேப்பே இல்லாத மாதிரி நல்லா கோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரெண்டு கோட்டிங் போட போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு திரும்பவும் நான் வந்து கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணிவிட்டு அடுத்து பிரெட் க்ரம்ஸில் இந்த மாதிரி ஒரு கோட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ரெண்டு டைமும் நீங்கள் வந்து கோட் பண்ணி பாருங்கள். பயங்கர கிறிஸ்பியாக இருக்கும், மேலே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போலவே எல்லாத்தையும் செஞ்சு நான் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சு எடுத்துகிட்டு கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்பவே சூப்பராக cutlet வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கும். இல்லை உடனே செய்கிறீங்க அப்படின்னாலும் உடனே நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். குட்டீஸ்லாம் ஸ்கூல்லேருந்து ஈவினிங் வரத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் இது போல் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா அங்கே வந்ததுமே சுட சுட நீங்கள் ஃப்ரை பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். கட்லெட்டை போட்டு ஒரு நிமிஷம் கழித்து அப்படியே விடாமல் கொஞ்சம் லைட்டாக அப்படி கரண்டி வச்சு இப்படி நகர்த்தி விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்து நான் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது போல் டீப் ஃப்ரை பண்ண பிடிக்கலைன்னா நம்ம மீன் வறுவல்லாம் வந்து தோசைக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஃப்ரை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் ஷாலோ ஃப்ரை கூட இந்த மாதிரி cutlet வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொன்னிறமாக கலர் மாறுற வரைக்கும் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது போல் ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கோங்க. இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் நல்லா வடிஞ்சு வந்துடும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பிரெட் க்ரம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டிட்டாலே வந்துடும். எண்ணெய் வந்து சுத்தமாக நமக்கு கிடச்சிரும். ரொம்பவே சிம்பிளாக டேஸ்டியாக மீல் மேக்கர் வச்சு ஒரு cutlet வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நான் சொன்ன மாதிரி ரெண்டு டைம் வந்து நீங்கள் கோட் பண்ணுங்கள். மேலே ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட. எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். கூட ஒரு டொமேட்டோ சாஸ் வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் மீல் மேக்கர் cutlet ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.